கணவன் மனைவியிடையே அன்பு ஓங்க வேண்டும், ஒற்றுமை ஓங்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டுதலாக வைத்தே ஒரு சில பேர் மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. குடும்பத்தில் எப்போ பாரு பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே எப்போ பாரு கருத்து வேறுபாடு, அந்யோன்யம் அன்பே கிடையாது, இவர் சொன்னால் அவங்க ஏற்றுக்கிறதில்ல, அவங்க சொன்னால் இவர் ஏற்றுக்கிறதில்ல, கருத்து முரண், கருத்து வேறுபாடு, ஒற்றுமைங்கிறதே கிடையாது, பேச்சுக்கு கூட கிடையாது அப்படிங்கிறவங்க இதுக்காகவே கந்தசஷ்டி விரதம் இருந்து வழிபடுகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். அப்படி விரதம் இருப்பவர்கள் என்ன திருப்புகழ் பாடலை பாடி முருகனை வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே, கருத்தரச் சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, தனி கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கைச் சலங்கலாமோ, தினைப்புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா, திருத்தணி பதிக்குன்றின் மேற்றிகழ் கந்தவேளே, பனைக்கரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கைபாகா, படைத்தளித்தழிக்குந் திரிமூர்த்திகள் தம்பிரானே. இந்த பாடலை நீங்கள் இந்த ஒரு மண்டல கால விரதமானாலும் சரி, அல்லது 6 நாட்கள் விரதம், அல்லது அரை மண்டல விரதமானாலும் சரி, காலை மாலை என்று 6 6 முறை 12 முறை பாராயணம் செய்து முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபடுகின்ற பொழுது உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும். இந்த விரத காலத்தில் மட்டும்தான் இந்த பாடலை பாடணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த பாடலை பாராயணம் பண்ணலாம். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். முருகன் அருளால் சந்தோஷமான வாழ்க்கை அமையும்.